திருத்தந்தையின் உடல்நிலையில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் காணப்பட்டு வருவதாகவும் பழைய நிலைக்கு திரும்ப இன்னும் சில நாட்கள் மருத்துவ கண்காணிப்பில் இருக்க வேண்டும் என்ற மருத்துவர்களின் கூற்றை மேற்கோள் காட்டி திருப்பீட தகவல் தொடர்புத்துறை அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இவ்வறிக்கையில் மூச்சுக்குழல் அழற்சி நோய் காரணமாக அவருக்கு வழங்கப்பட்டு வந்த செயற்கை சுவாசம் கொடுக்கும் சிகிச்சை முறை தற்போது தொடர்ந்து வழங்கப்பட வேண்டிய தேவை இல்லை எனவும் அவ்வப்போது மட்டுமே வழங்கப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 27ஆம் தேதி கடந்த வியாழக்கிழமை காலை மூச்சு பயிற்சியை சிறு ஓய்வுகளுக்கிடையில் மேற்கொண்ட திருத்தந்தை அவர்கள் மாலையில் உடலியக்க பயிற்சிக்கு பின் ஜெமெல்லி மருத்துவமனையின் 10வது மாடியில் உள்ள சிற்றாலயத்திற்கு சென்று செபித்து திவ்ய நற்கருணையை பெற்றுக்கொண்டதாகவும் சிறிய அளவில் தன் அலுவலக பணிகளை அன்றைய தினம் மேற்கொண்டதாகவும் தெரிவித்துள்ள திருப்பீட தகவல் தொடர்பு துறை, ஆபத்தான நிலையை கடந்துவிட்ட திருத்தந்தை அவர்கள் உடலளவில் சிறிது சோர்ந்து இருந்தாலும் மனதளவில் மிகவும் உற்சாகமாக இருந்ததை காண முடிந்ததெனவும் குறிப்பிட்டுள்ளது.